இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பாவங்களை மன்னிக்க அதிகாரம் கொண்டவரே, உம்மை துதிக்கின்றேன். என் உள்ளத்தை ஆய்ந்து அறிபவரே, உம்மை புகழ்கின்றேன். மக்களினத்தை தேடி வந்து மீட்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கின்றேன். கீழ்ப்படியாதவர்களின் மாதிரியை பின்பற்றி எவரும் வீழ்ச்சியுறாதவாறு அந்த ஓய்வை பெற முழு முயற்சி செய்வோமாக என்று உலகம் தர முடியாத இளைப்பாறுதலை பெற இந்த இறைவார்த்தை மூலமாக அழைக்கும் கருணைக்கு நன்றி கூறுகின்றேன். சுமைகளினாலும் கவலைகளினாலும் ஏக்கங்களினாலும் தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு என் சகோதர சகோதரிகளையும் உமது கரம் தருகின்றேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற உமது உயிருள்ள வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தும். இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று பரிசுத்த திருவிவிலியத்தில் வாசிக்கும் நான் உமது திருக்கட்டளைகளை கருத்தாய் கடைபிடித்து வாழ மெய் உணர்வு தாரும். ஆண்டவரே இயேசுவே, முழு மனதோடு நான் உம்மை தேடவும் உம் கட்டளைகளை விட்டு விலகாமல் என் கண்களை ஒளியாக்கி உமது பாதையில் வாழவும் வழி நடத்தும். இன்றைய நாளில் என்னை பொறுப்பிடும். உமக்கு எதிராய் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தி உம் விதிமுறைப்படி வாழ அருள் தந்து நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.